பட்டதான பிரசங்கத்தை நாம் கேட்கிறோம் என்பதை நாம் அறிய வேண்டும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க தேவனுடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. வசனம் கிடைக்கலன்னா உங்களுடைய உள்ளான மனிதனு வளர மாட்டான். எப்படி நம்முடைய மாமிச சரீரத்துக்கு நமக்கு உணவு தேவையோ, நம்முடைய உள்ளான மனிதனுக்கு உணவு தேவை. அது தேவனுடைய வசனத்திலிருந்து வரும். ஒரு ஒரு தடவையும் நீங்க தேவனுடைய வசனத்தை கேட்க கேட்க உங்களை இன்னும் பரிசுத்தத்துக்கு நேராய் கொண்டு செல்கிறது தான் அந்த வார்த்தை. ஏன்னா இது சத்திய வார்த்தை, இது ஜீவனுள்ள வார்த்தை பிரியமானவர்களே, இது ஜீவனுள்ள வார்த்தை. இந்த ஜீவனுள்ள வார்த்தை நமக்குள்ள போக போக நமக்கு ஜீவன் வந்து கொண்டே இருக்கும். இதுலயே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நமக்கு ஏற்ற வசனத்தை தமக்கு ஏற்ற மாதிரி மாட்டிக்கொள்றாங்க. அதுக்குன்னு இருக்கு ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகங்கள், சங்கீதம், இந்த மாதிரி நிறைய புஸ்தகத்தை எடுத்து.